Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்டா, டைட்டிலில் பார்த்தாலே விளங்கியிருக்கோம், பணம். பணத்தை பற்றி நான் பேச போகிறேன். இப்போதைய காலகட்டத்தில் ஒரு ஒரு மனுஷன் வந்துட்டு வாழணும்னு சொன்னால் தேவை பணம். ஆனால் அந்த பணம் வந்துட்டு இப்போதைய காலகட்டத்தில் எப்படி அமையுதுன்னு சொன்னால், ஒரு மனுஷனோட லைஃப் இருக்கணுமா இல்லையாண்டு டிபெண்ட் பண்ணுதே பணம் தான். அது அந்த ஒரு அளவுக்கு நம்மட மக்கள் வந்துட்டு மாறிட்டாங்க. இப்போ பழைய காலம் சொல்லுவாங்க, பணம்னு சொன்னால் பணம் தின்னுவாண்டு. அந்த அளவுக்கு இப்போ மனுஷன் மாறிட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கும் சொந்த அப்பனோ இல்லை பிள்ளையோ இல்லை சொந்த யாரோ இப்போ வந்துட்டு உன்னோட ஒய்ஃபை கொண்டு வா உனக்கு ஒரு காசு தரேன்னு சொன்னால் கொல்கிற அளவுக்கு கூட இப்போ பணத்தில் பெறுமதியை கூட்டி மனுஷன் ஆயுளை குறைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வாழ்க்கை அமைஞ்சிது. இப்போ ஒரு மனுஷன் இப்போ என்ன சொல்கிற, ஒரு அன்றாட தேவை முன்னொரு காலத்தில் வந்துட்டு ஒரு ஃபுட் சாப்பாடு அந்த ஒரு அளவுக்கு இருந்தவங்க இப்போதைய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு பணத்தை கொடுத்து தின்று சா சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மனுஷன் வந்து நடந்து கொள்கிறான். இப்போ வந்துட்டு டிபெண்ட் எப்படின்னா இப்போ இப்போ எல்லோரும் நடந்து கொள்கிறாங்க எப்படின்னு சொன்னால், இப்போ இப்போ நம்மகிட்ட வந்துட்டு பணம் இருந்தால் தான் இப்போதைய காலகட்டத்தில் வந்துட்டு நம்மளோட ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், நம்மளோட ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்மளை மதிக்காங்க. ஆனால் அதே நம்ம பணத்தை சேர்த்த பிறகு நம்மளோட சொந்தக்காரங்களுக்கு அதை பிடிக்காம போயிடுது. ஆ பிடிக்காம அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அது மருந்து மந்திரம் மாயம் பில்லி சூனியம் இப்படி ஆயிரத்தெட்டு ஏக்கப்பட்ட ஏகப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை எப்படியாவது முடக்க பார்க்காங்க. பணம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாலும் இல்லாட்டியும் பிரச்சனை இந்த காலகட்டத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் எல்லாருக்கும் இப்போதே தெரியும். இப்போ காலகட்டத்தில் வந்துட்டு லங்கா வரைக்கும் நம்மளோட நாட்டை பொறுத்தவரை, லங்கா நாட்டை பொறுத்தவரை நிறைய பேர் வந்து யூரோப் கண்ட்ரிகளுக்கு போகிறாங்க. யூரோப் கண்ட்ரி எல்லா நாடும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், சுவிஸாக இருக்கட்டும், எல்லா எந்த நாடாக இருந்தாலும் வந்துட்டு இப்போ வந்து நிறைய பேர் போய் கொண்டு இருக்காங்க. உங்கள் நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பாருங்கள். இப்போ ஒருத்தன் இல்லை ஒரு ஃப்ரெண்ட் பொடியன் யாரோ ஒருத்தன் யூரோப் போகிறான்னு சொன்னால், அந்த ஊர்லேருந்து அவன் போன பிறகு அவனுக்கு கிடைக்கிற மரியாதை ஊரில் இருக்க போல் கிடைக்காது. எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பர்த்டே வருதுன்னு சொன்னால், இல்லை அவனும் அதை போட்ட போகிறான்னு சொன்னால், அவனுக்கு வர லைக்குக்கும் கொமாண்டுக்கும் அளவில்லை. Depend on money. என்ன காரணம்? அவனுக்கு கிடைக்கிற அந்த லைக் கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு மணி. அதுக்கு முன்னாடி அவன்கிட்ட போஸ்ட்டை போய் பார்த்தா ஒருத்தன் ரெண்டு பேர் போனால் பத்து இருபது பேர் கொமெண்ட் லைக் பண்ணியிருப்பானு. ஆனால் இதே ஒருத்தன் யூரோப் கண்ட்ரிக்கு போன பிறகு அவனுக்கு கிடைக்கிற பர்த்டே விஷும் அவனுக்கு கிடைக்கிற நார்மலாக கிடைக்கிற ஃபோட்டோவுக்கும் அளவில்லை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா விளங்கு. அதில் என்னத்தை வச்சு அமையுது? காசு. காசு இல்லைன்னு சொன்னால் மனுஷனை மதிக்கிற அளவு இப்பத்தே நாகரிகம் என்ற ஒன்றில் இல்லை.
அழிச்சிட்டாங்க எல்லாத்தையும். அந்த கொரோனா வைரஸோட கொண்டுத்தாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மட சனத்தொகை மாறிவிட்டது. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வாரேன்னு, இந்த கருத்தை என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், பெரிய கதை கதைக்கிறதுக்கெல்லாம் நான் வந்துட்டு இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் விளங்க வேண்டிய விஷயம் இது. இப்போதைய காலகட்டத்தில் உங்கள்கிட்ட இருக்கா, நீங்கள் சாப்பிட்றது நல்லா இருங்க, உங்களால் ஒருத்தனுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்கலுமா கொடுங்க, அந்த உதவிகளை செய்யுங்க. இப்போ நம்மட சோசியல் மீடியா நிறைய பார்த்தாலும் தெரியும், லங்கா நாட்டை பொறுத்த எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு சோசியல் மீடியா மீடியா மூலம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தெரிவிக்காங்க. அதன் மூலம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அன்றாடக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறத கூட கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பக்கத்து இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்ல இல்லை, கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அதாவது உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாதங்கன்னு சொல்லி விடைபெறுகிற இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் வீணு. பாய், thank you.